போலீஸ் வந்து இதை விசாரிக்கும் போது போலீஸ் வந்து சொல்ற நேரடியா பார்த்து அவங்க காவல்துறை என்ன சொன்னாங்கன்னா, இவங்க இப்படி ஒரு செயலை பண்ணதை ஒரு குற்ற உணர்ச்சி கூட அவங்களுக்கு வட மாநிலத்தினார் அப்படின்றதெல்லாம் இல்லை.
ம், ம்.
அங்க வேற யாருனா இருந்தாலும் இவங்க பண்ணியிருப்பாங்க.
ஆ, ஆ, ஆ.
அது நானா இருந்தாலும் நீங்களா இருந்தாலும் அங்க கண்டிப்பா நடந்தது. அஜித் விஜய்ன்னு பி பிரிக்கலன்னு சொல்ல உனக்கு கம்பேர் பண்ண வேணாம் சார், கம்பேர் பண்ணி தான் ஆகணும்.
பண்ணிதான் ஆகணுன்றீங்களா? சரி.
ஆமாங்க, அவருக்கு வந்து அஜித் என்ன சொல்றாரு, என்னை பார்க்க வராத,
நீ உன் குடும்பத்தை பாருன்றாரு.
அஜித் வாழ்க விஜய் வாழ்க, நீ எப்போ வாழ்க வாழ்க கேட்கறாரு.
நீ எப்ப வாழ போற? ஆமா, ஆமா.
என்னை பார்க்க வர்றது, நான் நடிக்கிற சம்பளம் வாங்குறேன்ட்டு என்னை கூட்ட வேணான்ற. இவரு என்ன சொல்றாரு?
கூட்டம் வேணும்னு எதிர்பார்க்கிறாரு.
அப்போ எப்படி இப்போ இவரும் அவரும் ஒண்ணா?
வணக்கம் நேயர்களே, இப்படிக்கு இவர்கள் யூடியூப் சேனலில் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நாம எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம், எந்த சமூகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம், பல கேள்விகள் இருக்கு. ஒரு பக்கம் அரசியல், ஒரு பக்கம் சினிமா அப்படின்னாலும் சமூக ரீதியான பல விஷயங்கள், பல சீர்கேடுகளை வந்து நம்ம கண்ணு முன்னாடி பார்த்துட்டு தான் வரோம், பார்த்துட்டு தான் இருக்கிறோம் தவிர நம்மளால ஒண்ணும் பண்ண முடியல. இப்படி பல விஷயங்களை என்னோடு இணைந்து பேசுவதற்காக என்னோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு பிரபு அவர்கள். வாங்க சாரை சந்திக்கலாம். வணக்கம் பிரபு சார்.
வணக்கம் தேவி.
இன்னைக்கு ஆக்சுவலி ஒரு முக்கியமான ஒரு டாபிக், அதை பத்தி பேசணும் தான். நான் சொன்ன மாதிரி பல விஷயங்கள் நம்ம பாக்குறோம், பார்த்துட்டு கடந்து தானே போயிட்டு இருக்கோம், நம்மளால எதுவும் செய்ய முடியல தானே.
ஆமா,
இப்ப ரீசெண்டா நடந்த இந்த ஒடிசாவில இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தர் இங்க இருக்கிறாரு, அவர் ட்ரெயின்ல டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. அவர் பார்க்க ஒரு அப்ராணி மாதிரி தான் தெரிகிறாரு. நம்ம தமிழகத்தை சேர்ந்த ரெண்டு மூணு ஒரு நாலஞ்சு ஒரு யங்ஸ்டர்ஸ், எங்க யங்ஸ்டர்ஸ் கூட சொல்ல முடியாது, பதினெட்டு வயசு கூட நிரம்பாத அந்த சின்ன பசங்க அவரை அடி தடி வெட்டு குத்துன்னு பண்ணி குத்துயிரும் குடலுயிருமா போட்டு போயிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நம்மளுடைய அரசு என்ன சொல்லுதுன்னா, ஜீரோ போதை கலாச்சாரம் தமிழகத்துல இருக்கு அப்படின்ட்டு. ஒரு சுய நினைவோடு இருக்கக்கூடிய ஒரு மனுஷனால இப்பேற்பட்ட காரியங்களை செய்ய முடியாது. கண்டிப்பா இவனும் போதைக்குட்பட்டு தான் இருக்கிறான் அப்படின்னு தான் தோணுது. எதை நோக்கி நம்ம போறோம், எந்த சமூகத்தை நோக்கி போறோம், எங்க ஜீரோ போதை இருக்கு, இவங்களுக்கெல்லாம் எப்படி போதை பொருட்கள் கிடைக்குது, என்னதான் பண்றது, அதை பத்தி சொல்லுங்க.
தமிழக அரசாங்கம் சொன்னது ஜீரோ தான்.
ஆமா,
அந்த ஜீரோக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்குன்னு சொல்லல, அப்படிதான் எடுத்துன்னு போகணும்.
ஓ, ஒண்ணு இருக்கா இல்ல ஒண்ணு ஜீரோ இருக்கா?
அவங்க ஜீரோ பத்து இருக்கா அந்த மாதிரி அவங்க ஜீரோ வந்து அடிக்கிட்டே போகிறோம்.
ஓகே ஓகே.
அதுக்கு முன்னாடி என்ன நம்பர்ஸ் இருக்குன்றதை நம்ம பேசணும்.
ம் ம் சரி.
இப்போ நீங்கள் சொன்னது வந்து இது அரக்கோணம் தாண்டிய திருத்தணி ரயில்வே ஸ்டேஷனில் நடந்த ஒரு சம்பவம்.
ஆமா. ம்
இது வந்து மிகவும் பார்த்த நம்மளாம் பத்திரிகையாளர் நம்ம பார்த்த நிறைய இந்த கொலை பண்ணுற இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வீடியோஸ் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இது பயங்கர கொடூரமான ஒரு விஷயம்.
ம்
ஏன்னா அதை நான் ஃபுல்லாக என்னால் பார்க்கவே முடியல. அந்த அளவுக்கு நான் அதை ஸ்கிப் பண்ணுற அளவுக்கு தான் இருந்தது.
அவ்வளவு மோசமா இருக்கு இல்லையா வெட்டின விதம்?
ரொம்ப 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 மோசமாக இருந்தது.
ஆ.
ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த ஒரு ஒரு இந்த சம்பவம் நடந்தது ஒரு ஊருக்கு ஒதுக்குப்புறமான ஒரு இடத்துலையோ இல்லை மக்கள் நடமாட்டமே இல்லாத ஒரு பகுதியிலையோ இந்த விஷயம் நடக்கலை.
ம் ம் ம்
எங்கன்னா ஆஹ் அன்றாட மக்கள் வந்து பயணிக்கின்ற ஒரு இடத்துல அது சர்வ சாதாரணமா நடக்குது.
ம்
இது என்ன அப்படின்னா, அந்த நான்கு ப பசங்களும் பதினேழு வயசுக்கு உட்பட்டவங்க தான்.
ஆமா.
இவங்களுடைய பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் பார்த்தா இவங்க வந்து படிப்பறிவு இல்லாதவங்க.
ஓ! ஓ!
ரெண்டாவது வந்து இப்போ இவங்களும் எந்த ஸ்கூலுக்கோ எந்த காலேஜுக்கோ போயிட்டு இல்லை.
சரி.
இவங்க வந்து மேபி ஒரு அந்த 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 பிள்ளைங்க அந்த மாதிரி ஸ்டைலில் இருக்கிற ஒரு இது அந்த மாதிரி தான் இவங்க தோணும்.
புள்ளிங்கோ ஸ்டைல்ல இருக்கிறவங்க. ஆ.
இவங்க கண்டிப்பாக வந்து இல்லை. இதில் நான் கேள்வி என்னன்னா, இவங்களுடைய பேரண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இவங்க நாலு பேர்ல வந்து கேள்வியாக நம்ம விசாரிச்சதுல பேரண்ட்ஸும் இல்லை.
ம்.
ஒரு சிலருக்கு ஒருத்தருக்கு அம்மா இருக்காங்க, அப்பா இல்லை, இந்த மாதிரி இருக்காங்க.
ஆஹஹஹா. ஆ, ஓகே, ஓகே, ஓகே. ம்.
இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இந்த நான்குல ஒருத்தர் மாற்றுத்திறனாளி பேச்சு திறமை இல்லாதது ஒருத்தர்னு சொல்லிருக்காங்க.
ஓ! ஓ! ஓ!
அது என்னன்னு நம்ம பார்க்கணும்.
சரி.
இப்போ இவங்க வந்து போலீஸ் வந்து இதை விசாரிக்கும் போது போலீஸ் வந்து சொல்ற நேரடியா பார்த்து அவங்க காவல்துறை என்ன சொன்னாங்கன்னா, இவங்க இப்படி ஒரு செயலை பண்ணதை ஒரு குற்ற உணர்ச்சி கூட அவங்களுக்கு இல்லை, அது ஒரு ஃபீலே இல்லை, அதை இப்படி நாங்க பண்ணோம் அப்படின்ற மாதிரி அந்த வீடியோல நல்லா பார்த்தீங்கன்னா அவன் தம்ஸ் அப் காட்டுவான்.
ம், ம். இந்த பசங்களுக்கா? ஓ!
அதை நீங்க ஃபுல்லா பார்த்தீங்கன்னா தெரியல, அது ஏ நான் வெட்டுறேன்டா, நீ வெட்டுறேன்டா, இப்ப நம்ம ஏதோ ஒரு ஒரு மரத்தை வெட்டுறோம் அந்த மாதிரி ஒரு சாதாரண மனித உயிர்ன்றது ரொம்ப சாதாரணமாக நான் நீ வெட்டிட்டியா நானும் வெட்டினேன், அந்த கெத்து.
அதாவது வெட்டிட்டு தம்ஸ் அப் காட்டுறானா? ம். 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 அச்சச்சோ! ஆ, ஆ, ஆ.
நான் இது கலாச்சாரம் எதை நோக்கி போகுதுன்னா, இந்த மேபி நீங்க சொல்ற மாதிரி சில ரீல்ஸ் மோகம் அவன் வந்து ஆக்சுவலா வந்து இன்னொரு விஷயம் வந்து இவன் வந்து வட மாநிலத்தினார் அப்படின்றதெல்லாம் இல்லை, அங்க வேற யாருனா இருந்தாலும் இவன் பண்ணியிருப்பாங்க.
ம். ஆ, ஆ, ஆ.
அது நானா இருந்தாலும் நீங்களா இருந்தாலும் அங்க கண்டிப்பா நடந்தது.
ம், ம்.
ஏன்னா போலீஸ் வந்து சொல்லுது அவங்க போதையில இல்லைன்ட்டு. போதையிலே இல்லாதவங்க வந்து இந்த அளவுக்கு ஒரு இது மாதிரி பண்ணுவாங்களா?
அதுதான். போதையில் இல்லாதனால கொடூரமான இந்த செயல செய்ய முடியாதே!
இப்படி பண்ணவே முடியாதுங்க.
ம்.
ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, அந்த மாதிரி ஒரு வார்த்தைங்க. அது இல்லைன்னு சொல்றாங்கன்னா மேபி இருந்திருக்கலாம் இருக்கலாம்.
அந்த வடமாநிலத்தவர் என்ன ஆனாரு?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா அவங்க ஊர்ல வந்து சண்டை போட்டு, நான் அண்ணன் தம்பிகிட்ட சண்டை போட்டு தான் ஊருக்கு பக்கம் வந்து இங்க பிழைக்கு பிழைப்பை தேடி தான் வந்திருக்காங்க.
சரி. ம், ம்.
இதை பார்த்தீங்கன்னா அவர் வந்து அதுக்கப்புறம் அங்கேயே வேலைக்கு போகல, அந்த ஸ்டேஷன்லேயே இருந்திருக்காப்புல, அப்படிதான் இருக்காப்புல.
ம்.
இவங்க வந்து இன்னொரு வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் அவங்க போட்ட ரீல்ஸ்லயே இவங்க தனியா ரீல்ஸ் பண்றாங்க.
சரி.
அந்த கத்தியை வச்சுன்னு அவங்களும் அந்த ரீல்ஸ் பண்றாங்க, அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இவங்க பண்ற வந்து சீட்டிங் உட்கார இடத்துல.
Okay, okay.
ஆனா இந்த பையன் வந்து அந்த ஃபுட்பாத்து கிட்ட இறங்கும் போது இருக்கிறதுல உட்காந்துருக்காப்புல.
உட்கார்ந்துட்டு இருக்கான் தரையில.
அவன் என்ன சொன்னா, என்னை முறைச்சான், இவன் வேடிக்கை பார்த்துருக்கான்.
ம், ம்.
ரெண்டாவது வந்து இன்னொரு விஷயம் வந்து நான் இப்ப அந்த அந்த வட மாநிலத்தார்னு சொல்ல ஒடிசாவை சேர்ந்துன்னு நம்ம பத்திரிகையாளர் கேள்விப்பட்டு தான் நம்ம, ஆனா நம்ம விஷுவலா பார்க்கும்போது அவங்க ஒரு தமிழ் பையன் மாதிரியே தான் இருந்தாப்புல.
தமிழ் பையன் மாரி தான் இருக்கான்ல? ஆமா, ஆமா. ம், ம்.
அப்போ இது வந்து நம்ம நியூஸ் வரும்போது தான் ஓகே அப்படின்ற மாதிரி.
ம், ம். ம்.
அதே மாதிரி இப்போ மோடி கூட ஒரு இடத்துல வந்து இங்க தமிழ்நாட்டுல எங்களுடைய மாநிலத்தை சேர்ந்தவங்களுக்கு பீகாரிஸ்டுக்கு வந்து பாதுகாப்பு, அதாவது சும்மா.
பீகாரிஸ்ட்லாம். ம்.
இன்னைக்கு வந்து லட்சக்கணக்கான பேர் வராங்க. ஒரு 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 இடத்துல வேலைக்கு போறோம்னா நம்ம ஆட்கள் கம்மி, அவங்க தான் நல்லா இருக்காங்க.
சார் உண்மை சார் அது. இன்னைக்கு பீகாரிஸ்ட் வட மாநிலத்தவர்கள் இங்க பாதுகாப்பா இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க பாதுகாப்பான மாநிலம் தமிழகம் அப்படின்ட்டு அவங்களே சொல்றாங்க.
ஆமா,
நிறைய இந்திக்காரர்கள் அவங்களே வந்து வீடியோ போஸ்ட் பண்ணி நாங்க இங்க சேஃபா இருக்கோம், எங்களுக்கு இந்த எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றாங்க. இப்போ இன்னொரு ஒரு வட மாநிலத்தவருக்கு இதே விஷயம் நடந்திருக்க பார்க்கும்போது மோடி அவர்கள் சொன்னது கிட்டத்தட்ட உண்மை அப்படின்ற மாதிரி தான் நான் இருக்கு.
அதை தான் நான் உங்களுக்கு மறுபடியும் சொல்றேனே, அந்த அந்த ஒடிசா பையன் இல்லாம நீங்களும் நானும் தான் சம்பவம் நடந்திருக்கும்.
ஆ. ம்.
ஏன்னா இவங்க வந்து அந்த நிலைய அந்த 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 போதையிலையோ ஏதோ ஒரு மூகத்துல அது எதுவுமே தெரியல.
அவன் வட மாநிலத்தவனா, தமிழனா, பெண்ணா, ஆணா, இதெல்லாம் அவங்க பார்க்க காணோம்.
ஆமா,
அந்த ரீல்ஸ் நேரத்துக்கு அங்க ஒரு பர்சன் இருந்திருக்கா, அந்த பர்சன் இப்படி பண்ணியிருக்கிறாங்க.
இதுவும் வந்து அது அதாவது அது ஒருத்தன் வீடியோ எடுக்கிறான் பாருங்க, அது எதுக்குன்னா இதையும் போஸ்ட் பண்ணணும், நாங்க யாருன்னு காட்டுறது.
சரி, எவ்வளவு ஒரு துணிச்சலான ஒரு விஷயம் இல்லையா? பண்றது எப்பேற்பட்ட ஒரு விஷயம். எப்படி இப்ப இருக்கக்கூடிய இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு எப்படி ஒரு இப்படி இப்பேற்பட்ட தைரியங்கள் வருது? யார் கொடுக்குறது? எங்க நம்ம கோட்டை விட்டுருக்கோம்?
நீங்க அப்படி அப்படி சொன்னீங்கன்னா நீங்க இந்த சம்பவத்தை விடுங்க.
ம்.
இன்னைக்கு குடும்பத்துல இருக்கிறவங்க இப்ப ஒரு ஆணும் பெண்ணும் தன் லைக்ஸ் வாங்குறதுக்காக அவங்க அதுவும் ஒரு எல்லை மீறி போகுது. எல்லை இது எல்லையை தாண்டிய விஷயம்னா சில விஷயங்கள் எல்லை மீறியும் போகுதுல்ல.
ம். கண்டிப்பா.
அப்போ இந்த சோசியல் மீடியாவை கரெக்டா பயன்படுத்துறவங்க பண்ணலாம். இதையே வந்து வேற மாதிரியும் போயிட்டு இருக்குல்ல.
சோஷியல் மீடியா ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம். இதனால பயனடைகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
கண்டிப்பா
அப்ப இந்த சோஷியல் மீடியாவை சரியான வழியில பயன்படுத்த தெரியாதவங்களா, இல்ல இதன் மூலமா தாம் பெரிய ஆளுன்ற ஒரு சுயநலமா இந்த சோஷியல் மீடியாவை ஏன் இப்படி வந்து மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாங்க?
கண்டிப்பாங்க. இதுல வந்து என்னன்னா, இதை வந்து நீங்க சொன்ன மாதிரி தான் பெரிய ஆளுன்னு காட்டணும்.
ம். கெத்து.
அது வந்து அது வந்து இப்படி வந்து ஒருத்தனை வெட்டியும் காட்டுவோம் காட்டுற சூழ்நிலை இந்த சமூகம் இருக்குது. தன்னை வந்து வேற மாதிரி ஆஹ் ஒரு கேட்ட என்னுடைய என்னுடைய சுதந்திரம் அப்படின்னு ஒரு பெண் பேசுறாங்க, அந்த மாதிரியும் இருக்காங்க.
ம். ம்.
ஆனா இதுல என்ன ஒரே அல்டிமேட்டா என்னன்னா, நான் என்னை பத்தி பேசணும்.
ம். ஆ, அது நல்லதோ கெட்டதோ நான் அன்னைக்கு பேசும் பொருளா இருக்கணும்.
ம்
இது மூலமா ஓ இவன் பேசுற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிருக்கான் பாரு அப்படின்ட்டு அவங்க காதுல வாங்கணும்.
ஆமா. ஆனா இது வந்து நம்ம வெக்கு ஆஹ் தலை குனிகிற ஒரு விஷயம் தான் இது.
கண்டிப்பா பிரபு சார், கண்டிப்பா கண்டிப்பா. நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்திலயும் வந்து இன்னைக்கு நம்ம உயர்ந்து இருக்கோம். எஜுகேஷன்லயும் சரி, நம்ம வேலை வாய்ப்புகளையும் சரி, மருத்துவத்துறையிலையும் சரி, எல்லாத்துலயும் உயர்ந்து இருக்கிறோம். ஆனா இதெல்லாம் நம்ம கோட்டை விட்டுட்டு வருமே.
இது வந்து கண்டிப்பா வந்து இது அரசாங்கம் வந்து இந்த மாதிரி இப்ப சொல்றாங்க ஜீரோ ஜீரோன்ட்டு, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த ஜீரோக்கு முன்னாடி எந்த எத்தனை நம்பர் இருக்கு நம்ம தான் சொல்லணும்.
ம். ம், ம்.
ஆஹ் இதை வந்து எடுக்கணும். நான் அது என்னன்றதை நம்ம வந்து இன்னொரு தடவை ஆஹ் தனி கவனம் செலுத்தி இந்த மாதிரி அந்த ஸ்கூல்ஸ் எல்லாம் கேள்விப்படுறோம்.
கண்டிப்பா. ம்.
சில இடத்துலலாம் ஸ்கூல்ஸ் பக்கத்துல கூட இந்த மாதிரி எல்லாம் விற்கிறாங்க, இந்த மாதிரி பிள்ளைங்க பாதிக்கப்படுறாங்க, பேரண்ட்ஸே சொல்லியிருக்காங்க.
ம், ம். ம், ம்.
அது சில விஷயங்கள் நம்மளால வெளியே சொல்ல முடியல.
கண்டிப்பா கண்டிப்பா. நம்ம இதெல்லாம் மக்கள் மத்தியில, இந்த ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில ஒரு விழிப்புணர்வா, ஒரு முன்னெல்லாம் படக்காட்சிகள்லாம் ஸ்கூல்ல எல்லாம் வந்து போடுவாங்க பாத்தீங்களா, டிவில பிளே பண்ணுவாங்க, ஸ்கிரீன்ல போடுவாங்க, கூத்தாட்டம், தெருக்கூத்து, இந்த மூலியமா விழிப்புணர்வுகளை கொண்டு வருவாங்க. இப்பெல்லாம் அதெல்லாம் மட்டம் தட்டி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே வந்துருச்சு.
இப்படிப்பட்ட விழிப்புணர்வுகள் இல்லாததும் கூட இளைஞர்கள் மத்தியில இது பெருகிறதுக்கு காரணமா இருக்கா?
இல்லைங்க, இப்ப நீங்க விழிப்புணர்வு நீங்க போட்டீங்கன்னா இப்ப மக்கள் பார்ப்பாங்களா?
ம்.
அன்னைக்கு வந்து ஊடகம் கிடையாது, சோசியல் மீடியான்றது ஒண்ணு கிடையாது.
ம். ம்.
ஆஹ் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு டிவியோ ஒரு பாட்டுன்னா வந்து அந்த ஒரு இல்ல இல்ல அதாவது ஒரு ஏதோ ஒன்று எட்டாக்கனியா இருந்தது.
என்டர்டைன்மெண்ட். ஆமா. ஓ.
ஒரு ஒரு பாடல்ல கூட வாரத்துல ஒரு நாள் அந்த ஒலியோ ஒலியோன்ற மாதிரி பாக்குற மாதிரி இருந்தது.
ஆமா. ஆ. ம்.
இன்னைக்கு அப்படி இல்லைல்ல. நீங்க போயிட்டு உனக்கு என்ன தேவை என்ன வேணும் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு.
கையிலே இருக்கு. ம்.
பிள்ளைங்க கிட்ட போனு கொடுக்க கூடாதுன்னு சொன்னவங்க நம்ம தான்.
ம்.
ஆனா நம்மளே தான் வந்து இப்ப கொடுத்தோம், காலம் கொடுக்க வச்சது இந்த கொரோனாவினால.
ம். ம். ஆமா.
இப்போ வந்து வாங்கினா வாங்க முடியல. ஒரு குழந்தைகிட்ட வந்து குழந்தை சாப்பிட்டுருமா இன்னைக்கு?
ஃபோன் இல்லாம சாப்பிட மாட்டேங்குது.
அம்மா எல்லாம் கூட சாப்பிடும்.
அம்மா இல்லாம கூட சாப்பிடுதுங்க குழந்தைங்க.
ஆனா போன் இல்லாம என்ன பண்ணாது, குழந்தைங்க சாப்பிடாது.
ஃபோன் இல்லாம சாப்பிட மாட்டேங்குது. கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ நீங்க எங்க கொடுக்குறீங்க?
ம்.
அந்த குழந்தை எதெல்லாம் பாக்குது?
ம்.
ஒரு விஷயம் வந்து சொல்லுவாங்கல்ல, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாதுன்னு சொல்லும் போது அந்த குழந்தைகிட்ட நீங்க வந்து அந்த ஒரு மூணு வயசுலயே நாலு வயசுலயே அது வெறும் பொம்மை படமா பாக்குது.
ம். இல்ல.
எவ்வளவு விஷயங்கள் ரீல்ஸ்ல வருது, எல்லாமே தானே பதியுது.
ம். ம். ம்.
இப்ப அந்த பிள்ளைங்களுக்குன்னா ஒரு பதினஞ்சு பதினேழு வயசுக்குள்ள தானே.
பதினேழு. ஆமா, ஆமா.
அப்ப இவங்க எதை பார்த்து இதா இருக்காங்க?
ம். இத பார்த்துதான்.
இதுதான் இதுதான் சமூகம் வந்து நமக்கு என்ன காட்டுதோ அதை தான் பண்ணியிருக்காங்க.
சினிமா துறை கூட ஒரு சிலர் வந்து இதை இந்த நேரத்துல பேசுறாங்க. நிறைய வன்முறை சம்பந்தப்பட்ட திரைப்படங்கள், வெட்டு குத்து ரத்தம் இப்பேற்பட்ட திரைப்படங்கள் வர்றதும் கூட இவங்க அதுல வந்து அப்படியே மூழ்கிடுறாங்க. அந்த ஹீரோ அப்படி பண்றாரு, இன்ஸ்டால நம்ம இப்படி பாக்குறோம், இப்பேற்பட்ட திரைப்படங்கள் வருது, நம்மளும் இப்படி செய்ய. சோ சினிமாவும் கூட இதுக்கு ஒரு காரணமா இருக்குமோன்றது.
அப்படி சொல்லாதீங்க.
ம்.
இன்னைக்கு சினிமால வந்து நம்ம சரி என்ன பண்றோம்னா ஒரு ரத்தத்தை கூட நம்ம மறைக்கிறோம்.
ம்.
ஆனா இப்போ நீங்க இன்னைக்கு பத்தி பேசுறீங்க, இதே ஒரு இருபது வருஷம் முன்னாடி அப்ப வன்முறைமையா சினிமா வரலையா? பேர் சொல்ல விரும்பல.
ம்.
எத்தனை வன்முறைகள் அதெல்லாம் வந்து அப்ப அதை அப்படியே ரியலிட்டா காட்டல.
ம்.
அன்னைக்கு இருந்த ஜென்ரேஷன் வேற, இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்.
ம்.
இந்த ஜென்ரேஷன் தான் விஷயம். முன்ன இப்போ வந்து நம்ம ஏஜ்ல இருக்கிறவங்க இதை பண்ணுவாங்களா?
ம். அதாவது அப்ப வந்த திரைப்படங்கள்லாம் இதை செய்யக்கூடாது, இப்படி செஞ்சுட்டோம், இதனால் இப்பேற்பட்ட பாதிப்புகளும் செய்யக்கூடாதுன்றதை சொன்னாங்க. அப்ப உள்ள ஜெனரேஷன்ல இருக்கக்கூடிய மக்களை ஏத்துக்கிட்டாங்க. ஆனா இப்ப இருக்கிறவங்க ஏன் செய்யக்கூடாது, நம்மளும் செய்யலாமே அப்படின்னு ஒரு துணிச்சல் அடுத்த தலைமுறையினருக்கு வருதுன்னும் போது நமக்கு அடுத்த தலைமுறையினர் எப்படி இருப்பாங்க?
இதை விட மோசமா இருப்பாங்க.
உம் இது வந்து ரொம்ப கவலைக்குரிய விஷயம் இல்லையா?
இது ஆமா, இந்த நேரத்துல இந்த ஆண்டு முடியிற இந்த நேரத்துல தமிழகத்துக்கு ஒரு கருப்பு புள்ளி தான்.
ம். கண்டிப்பா.
எத்தனையோ இருந்திருக்கலாம்.
ம்.
இது வந்து இன்னைக்கு ஊடகம் மூலியமா சொல்றாங்க அந்த பையன் குணமடைஞ்சு வெளியே வீட்டுக்கு போயிட்டான் அப்படின்ட்டு.
சார், வெட்டு குத்து வாங்கறதுல பார்த்தா குணமடைஞ்சிருக்க முடியாத மாதிரி இருக்குது சார்.
வாய்ப்பே கிடையாதுங்க.
எதை மறைக்க பாக்குறாங்க?
ஆமா, நீங்க இருந்தா நம்ம பத்திரிகைலாம் போய் நிற்போம், அவனை கேட்போம், இல்ல அவன் குணமடைஞ்சு வீட்டுக்கு போயிட்டான், எங்க ஒடிசாக்கே போயிட்டா அப்படின்றாங்க.
ம். ஒரு விஷயம் நடந்தா சொந்த இடத்துக்கே போயிட்டாரு.
அப்படின்னு தான் கேள்வி.
ஒரு விஷயம் நடந்தா அது வந்து அடுத்து நடக்காம பாக்குறதுக்கான விஷயத்தை தானே முன்னெடுக்கணும். அந்த விஷயத்துக்குரிய நபர்கள் அங்கங்க அனுப்பிட்டு இப்ப நடக்காதா? மறுபடியும் நடக்காதா இங்க?
இல்லைங்க, நீங்க இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். நான் நிகழ்ச்சி தொடக்கத்திலே நான் சொன்னேன், இந்த சம்பவம் நடந்தது ஊருக்கு ஒதுக்கமாகவோ இரவுலையோ மக்களே நடமாட்டங்களோ ஒரு அந்த மாதிரி இடத்துல இல்லை.
ம். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல நடந்திருக்கு.
அந்த இடத்துல போலீஸ் இருக்காங்க, எல்லாமே. ஒரு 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 ஏங்க இப்போ ஒரு ஒரு ட்ரெயின்ல போறீங்க, ஒரு பிரச்சனைனா அடுத்த ஸ்டேஷன்ல ஆர்பிஎஃப் வராங்கல்லங்க, வந்து பாதுகாப்பு கொடுக்க தானே கொடுக்குறாங்க, கொடுக்காமலாம் இல்லையே.
ஆ வராங்க, வராங்க. ஆமாங்க, ஆமா. ம், ம்.
அதாவது வந்து இது வந்து சர்வசாதாரணமா நடக்கிற ஒரு விஷயமாயிடுச்சு இன்னைக்கு.
ம், ம்.
போலீஸ் பாதுகாப்பு வந்து ஒரு ட்ரெயின்ல எல்லாருமே இருக்காங்க. நைட்ல வந்து ஒரு பெண்கள் இதுல வந்து போலீஸ் போறாங்க, பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
இது எதிர்பார்க்கல இவனுங்க இந்த மாதிரி ஒரு சம்பவம் யாராலும் எதிர்பார்க்கல. இன்னொரு விஷயம் என்னன்னா, அரக்கோணத்தை தாண்டி திருத்தணி போகும்போது வந்து அரக்கோணம் வரைக்கும் தான் உங்களுக்கு க்ரௌட் அதிகமா இருக்கும்.
ஆமா. அப்புறம் கொஞ்சம் காலியா இருக்கும்.
அதுக்கப்புறம் அந்த க்ரௌட் கம்மியாகும்.
ம், ம், ம்.
இது மேபி வந்து இந்த அதே மாதிரி க்ரௌட் வந்து இந்த பீகாஸ்ல தான் இருக்கும், மார்னிங் அண்ட் ஈவினிங்.
ஆ.
மற்ற டைம்ல அது இதாக இருக்கும்.
ஃப்ரீயா இருக்கும்.
இவனுங்க வேலை வெட்டி போயிருந்தாங்கன்னா அது பண்ணியிருப்பானுங்களா?
பண்ணியிருக்க மாட்டாங்க.
அப்போ என்ன ஸ்கூலுக்கு போயிருந்தா அது பண்ணியிருப்பானுங்களா?
பண்ணியிருக்க மாட்டாங்க.
இப்போ ரெண்டுமே பண்ணல அவங்க.
ஏன் இடைநிற்றல் பள்ளி ஸ்கூலுக்கு போகாம அந்த இடைநிற்றல் எங்க உருவாகுது? ஏன் வேலை வாய்ப்புகள் நம்மகிட்ட குறைவா இருக்கு? அப்படின்றதெல்லாம் கூட இந்த இடத்துல பேசப்படுதா?
இல்லை, வேலை வாய்ப்பு அப்படின்றத விட ஆஹ் மாசம் வே ஒரு வேலைக்கு போயிட்டு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் இந்த பசங்கெல்லாம் விட்டீங்கன்னா என்ன வேணாலும் பண்ணியிருப்பாங்க.
ம்.
ஒரு ஒரு மனித உயரியே வந்து ரொம்ப சர்வசாதாரணமா ஏதோ ஒரு வெஜிடபிள்ஸை வெட்டுற மாதிரியே பண்ண பண்ண பசங்க தான் பிழைக்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்கல்ல.
இதுக்கு முன்னாடி. அ.
போலீஸுடைய வாக்குல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு குற்ற உணர்வே இல்லை, அதை ஃபீலே பண்ணலையாம் அவனுங்க.
இல்ல. இது ரொம்ப வேதனையா இருக்கே கேட்க.
அவங்க முகத்துல ஒரு ஃபீலே இல்லை, இதை வெட்டணுன்ற ஒரு ஃபீல் இல்லாம அப்படி இருக்கும்போது இவங்க இவங்க வாழணும்னு என்ன வேணாலும் பண்ணுவாங்கல்ல.
ஆ. ம். கண்டிப்பா. சரி என்ன பண்ணலாம்? சரி இப்படி நடக்குது. நம்ம சமூகம் இப்படி இத நோக்கி தான் போகுது. என்னதான் பண்ணலாம்?
அதாவது எல்லாருமே ஒழுக்கம்ன்றது நம்ம மற்றவங்களை பார்த்து சொல்றது, தனி மத மனித ஒழுக்கன்றது ஒவ்வொருத்தருக்கும் தேவை, தனக்கு தான் வரணும்.
தனக்கா தான் வரணும். ம்.
இது இது இந்த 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 ரீல்ஸ் மோகம் தான் அதெல்லாம். நான் அவன் அவன் பண்ற பார்த்தீங்கன்னா, அவன் சினிமா பாட்டை போட்டு அந்த கத்தியை வச்சு எல்லாமே. இப்போ கூட போலீஸ் சில பேர்லாம் வந்து இந்த பர்த்டேக்கு வந்து கேக் கட் பண்ணுவாங்க.
ஆ.
அப்போ இந்த க பெரிய இந்த அருவா அதெல்லாம் வெட்டினா உடனே போலீஸ் அரெஸ்ட் பண்ணுது, பண்ணாமல் இல்லை.
சரி அருவால்ல. ம், ம். ஆமா.
இப்போ நமக்கே இந்த யூடியூப்ஸ்ல வந்து ஆஹ் கொலை என்ற வார்த்தை சொல்லக்கூடாது, ரத்தத்தை காட்டக்கூடாது.
ஆமா. ஆமா.
இப்போ சோசியல் மீடியா சில விஷயங்களை வந்து நமக்கு தடை போடுது.
ம். ம், ம்.
அதையும் தாண்டி நான் யாருன்னு காட்டும் போது இந்த பிள்ளைங்களோட ஒண்ணு வந்து அதுதான் பேரண்ட்ஸ், ஸ்கூல், எல்லாருமே அப்படி இல்லைல்ல.
ம். யா. கரெக்ட். ம்.
அப்போ எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கல.
ம்.
என் எனக்கும் உங்களுக்கும் கிடைச்சது அங்க கிடைக்கல. கிடைக்கல கூட நம்ம பயன்படுத்திக்கணும்.
ம்.
அப்போ அது வந்து அந்த எண்ணங்கள் அப்ப இந்த சின்ன பிள்ளைங்கன்னா இப்போ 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 அந்த பிள்ளைங்க வந்து இப்போ வந்து சிறார் சீர்திருத்த பள்ளியில இருக்காங்க.
சீர்திருத்தம்.
இப்போ அவங்க கவுன்சிலிங் கொடுப்பாங்க, நோ யூஸ்.
ம். No use. ம். எல்லாருக்கும் எல்லாமும் இல்லைதான்.
ஆமா,
உங்களுக்கு கிடைச்சது எனக்கு கிடைக்கல, எனக்கு கிடைச்சது உங்களுக்கு கிடைக்கல. இதுதான் வந்து ஒரு மனிதனுடைய அந்த ஒரு நிலைத்தன்மை அப்படின்றது. எனக்கு எதுவும் கிடைக்கலன்றதுக்காக இன்னொருத்தனை வந்து நான் பாதிப்புக்குள்ளாக்குறதுன்றது நீங்க சொன்ன மாதிரி இவங்களுக்கெல்லாம் என்ன கவுன்சிலிங் கொடுத்தாலும் நோ யூஸ். அதுதான் சொல்ல வரேன்.
இல்ல நீங்க இன்னும் இப்போ சில இடத்துலலாம் பாத்தீங்கன்னா ஆஹ் இது இந்த விஜய் மாநாட்டுல எல்லாம் பாருங்க, அவங்க அந்த எல்லாமே வந்து நியூ கமர்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு.
ம்.
அவங்க பேசுற வார்த்தைங்க கவனிச்சிங்களா?
ஆ.
இன்னைக்கு எனக்கு ஸ்கூலு, இன்னைக்கு எனக்கு எக்ஸாம், எனக்கு அதை விட எனக்கு இதுதான் முக்கியம். ஒரு பாப்பா பேசுனது. இன்னொரு பாப்பா என்ன பேசுது? விஜய்க்கு எங்க வீட்டுல ஒன்பது ஓட்டு இருக்கு, ஒன்பது பேரும் வந்து அவருக்கு போடல, நான் சாப்பாட்டுல விஷம் வைப்பேன்.
ம். ஓ!
அப்போ இந்த பசங்களுக்கும் இந்த பொண்ணுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
எதுவுமே இல்ல.
இவன் யாரையோ ஒருத்தர் தெரியாதுன்னா போதையில வெட்டுறா, நீ போதையிலே இல்ல, ஆனா நீ உனக்கு ஒரு போதை இருக்கு,
ம். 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 மன ரீதியான போதை.
மன ரீதியான ஒரு விஷயம்.
ம்.
நான் சாப்பாட்டுல விஷம் யாரை வைக்க சொல்ற? உன் குடும்பத்தை.
ம். மோசம். ரொம்ப.
அதுக்கப்புறம் இன்னொருத்தர் என்ன சொல்றாங்க, இன்னைக்கு என் மகளை நான் வந்து ஹாஸ்பிட்டல் ஐசியூல இருக்காங்க.
ஹாஸ்பிட்டல்ல ஐசியூல இருக்கு. நான் விஜய் பார்க்க வந்திருக்கேன்.
நான் அப்ப இந்த சமூகமோ இந்த சமுதாயமோ என்ன எங்க போகுது? சரி, இந்த நம்ம சொன்ன இந்த சின்ன பசங்க இப்படி பண்ணிட்டாங்க. ஒரு தாய் அவங்க என்ன சொன்னாங்க, ஹாஸ்பிட்டலை விட்டுட்டு நான் இங்க வந்து பார்க்க வந்திருக்கேன்.
ம்.
அப்ப உங்களுக்கு என்ன மோகம்
கண்டிப்பா. அப்படித்தானே சார். இந்த நாற்பத்தோரு பேர் வந்து மகாபலிபுரத்துல வந்து விஜய் பார்க்கும்போது தன்னோட குடும்பத்துல இருக்கக்கூடிய இறந்துட்டாங்கன்ற அந்த துக்கம் கூட இல்லாம விஜய் ரொம்ப இழைச்சிட்டாரு, விஜய் ஃபீல் பண்றாரு, ஒரு விஜய் பார்க்கவே எங்களுக்கு வருத்தமா இருந்ததுன்ட்டு தன் வீட்டுல நடந்த அந்த முப்பது நாளான துக்கத்தை கூட இவங்களால ஃபீல் பண்ண முடியும்.
என்ன இருக்கு? துக்கம் இல்லாம அவங்க என்ன சொல்றாங்க, இவர் வர ஆமா இழைச்சிட்டாரு.
விஜய் பத்தி தான் அவங்க ஃபீல் பண்றாங்க. ஒரு உயிரிழப்பு நடந்து கூட அவங்க உணர முடியல.
அதுதாங்க. இது இது இந்த பேசுற யாருன்னா முதிர்ச்சி அடைந்தவங்களா இல்ல இந்த சின்ன பசங்களா?
ம்.
அப்ப இவங்க வந்து நம்மளெல்லாம் வந்து நம்ம யாரை பார்த்து வளர்ந்தோம்னா நம்ம பெற்றோர்களையும் நம்ம முன்னோர்களையும் பார்த்து வளர்ந்தா அந்த டிசிப்ளின் இருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்ப இருக்கிற இந்த நியூ கமர்ஸ், இந்த அப்க அப்கமிங் வராங்க பசங்க வராங்கன்னா ஓட்டு போறவங்க, இப்ப இவங்கெல்லாம் எதை பார்த்து வளர்ந்தாங்கன்னா சோசியல் மீடியா தான்.
ம்.
இப்போ நம்ம பார்த்து வளர்ந்ததுக்கும் இவங்க பார்க்குற வளர்ப்புக்கும் ஆமா, இன்னைக்கு வந்து ஒரு குழந்தைய அப்பா அம்மா வளர்க்குதா இந்த போன் வளர்க்குதா?
வித்தியாசங்கள் இருக்கு. ம்.
அப்ப தெரியுது இல்ல? அப்போ அப்ப அந்த மாநாட்டுக்கு வரவங்க எல்லாருமே வந்து என்னென்ன பேசுறாங்க
ம்.
நமக்கு, அதாவது இது வந்து ஸ்கிரிப்ட் இது சும்மா பேசுற மாதிரி இருக்காலும் அவ்வளவு உண்மை, உண்மை விஷயம்.
உண்மைல்ல?
அது ஒரு அது ஒரு படத்துல வந்தா கூட அந்த அந்த கருத்து ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு கருத்து.
ம்.
சரி, இப்பேற்பட்ட ஒரு மனநிலையில இருக்கக்கூடிய தலைமுறையினர் தேர்ந்தெடுக்கக்கூடிய தலைவர் எப்பேற்பட்டவரா
அந்த தலைவர் இதற்கு வாய் திறக்கலையே, இப்படி பேசாதீங்க, அது தப்பு, நீ போய் உன் குழந்தைய பாரு என்று அந்த தலைவன் சொல்லணும்ல. ஒரு நல்ல தலைவன் என்ன பண்ணணும்?
இப்போ? கண்டிப்பா தன்னோட தொண்டர்களை சரியான முறையில வழிநடத்தணும்.
நீ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் ஆஹ் வேற மற்ற கட்சியில இருக்கிறவங்க பேசல, உங்க கட்சி நீங்க ஆரம்பிச்சீங்க, உங்க கட்சியில இருக்கிறவங்க ஆஹ் உங்க கட்சியை சார்ந்தவங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்த பேசும்போது ஒரு தலைவனுக்கு கோபம் வரணும்ல, வழி நடத்தணும்ல, இது சரி கிடையாது, இப்படி பேசக்கூடாது, நீ ஏன் வந்த, கூப்பிட்டு வச்சு பேசணும்.
ம். கண்டிப்பா. சரி. ம்.
உன் குழந்தை ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கு, ஐசியூல இருக்கு, நீ என்ன பார்க்க ஏன் வந்த?
ம்.
ஒரு தலைவன் வந்து ஓப்பனா பேசினா மத்தவங்களுக்கு கேட்கும்.
ம். ம். கண்டிப்பா.
அப்போ தலைமை கரெக்டா இருக்கும்.
தலைமை சரியில்லை.
அது கட்சியா இருந்தாலும் சரி, வீடா இருந்தாலும் சரி, அது நாடா இருந்தாலும் சரி, நம்ம தலைமை கரெக்டா இருக்கணும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. இப்போ நம்ம அந்த மாநாட்டுல அந்த இறப்பு நடந்த இடத்துலயே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அந்த போஸ்ட் கம்பத்துல போய் ஏறி நின்னுட்டு கத்துறதும், பல போய் மரத்து மேல ஏறி நின்னு கத்துறதும், இப்படியான பல விஷயம் நடக்கும்போது, ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு தலைமையா இருந்து அவரால கட்டுப்படுத்த முடியல. உதாரணத்துக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடிலாம் அஜித் வெளியே போகும்போது பாத்தீங்கன்னா, ஒரு க்ரௌடு சவுண்ட் கேக்குது, விசில் சவுண்டு கேக்குது, தலை தலைன்ட்டு. அவர் ஒண்ணுமே சொல்லல, இப்படிதான் கை காட்டிட்டு போறாரு. டக்குன்னு அமைதியாயிட்டாங்க.
ம்
அப்ப அவருடைய ஃபேன்ஸ் அவர் வழி நடத்துறது. இப்ப நம்ம விஜய் வித் அஜித் அப்படின்னு நம்ம பிரிச்சு பேசுறோம், பொதுவா சொல்ல வரோம். ஒரு செலிபிரிட்டி அப்படின்னு தானே நீங்க பாக்குறீங்க, நடிகர்ன்ற முறையில தானே நீங்க பாக்குறீங்க உங்க ஒரு தவெக தலைவரை.
ம் ம்
இப்ப அவரால கட்டுப்படுத்த முடியுது, ஏன் உங்களால கட்டுப்படுத்த முடியல?
இல்லைங்க, அதெல்லாம் வந்து எப்படின்னா இந்த கூட்டம் சேரணும்னு ஒரு இது இருக்கு. அஜித்துக்கு வந்து கூட்டம் தேவையில்லைன்னு சொல்றாரு, இவங்களுக்கு கூட்டம் வேணும்.
ம். வேண்டாம்
இதுல நீங்க அஜித் விஜய்ன்னு பி பிரிக்கலன்னு சொல்ல, உனக்கு கம்பேர் பண்ண வேணாம் சொல்ல, கம்பேர் பண்ணி தான் ஆகணும்.
பண்ணிதான் ஆகணுன்றீங்களா? சரி, ஓகே.
ஆமாங்க, அவருக்கு வந்து அஜித் என்ன சொல்றாரு, என்னை பார்க்க வராத,
நீ உன் குடும்பத்தை பாருன்றாரு.
அஜித் வாழ்க விஜய் வாழ்கன்னு நீ எப்ப வாழ்க வாழ போறேன்னு கேட்கிறாங்க.
ம், நீ எப்ப வாழ போற? ஆமா, ஆமா.
என்னை பார்க்க வர்றது, நான் நடிக்கிற சம்பளம் வாங்குறேன்ட்டு என்னை கூட்டம் வேணான்ற. இவரு என்ன சொல்றாரு?
கூட்டம் வேணும்னு எதிர்பார்க்கிறாரு.
அப்போ எப்படி இப்போ இவரும் அவரும் ஒண்ணா?
இல்ல, அதனால அவர் தலையா இருக்காரோ? ஓகே.
ஓகே, அதனால நம்ம எங்கேயோ தொடங்கணும்.
ம்.
ஆனா வந்து இப்படி போனாலும் இது கனெக்ட் இருக்கு.
ஆமா, கனெக்ட். கண்டிப்பா, கண்டிப்பா.
இதுவும் இளைஞர்களுடைய இன்னைக்கு விஜய் என்ன சொன்னாலும் கேட்பேன் என் தலைவன் அப்படின்னு சொல்லும் போது வாயை திறக்காத ஒரு தலைவரா இவ்வளோ விஷயங்கள் நமக்கு வருது இல்ல, ஏன் நீங்க பேசல?
ம். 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 கண்டிப்பா.
அதனால பேசணும், அட்வைஸ் பண்ணணும், கண்டிப்பா தேவை.
பேச வேண்டிய இடத்துல ஆஹ் அறிவுரை தேவை, வழி நடத்துதல் தேவை.
ஆமா, நீ மேல நீங்க கீழே இறங்கு, இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன்னு சொல்லக்கூடாது.
ம். <laughs> கண்டிப்பா.
கொட்ட வேண்டியதுல கொட்டணும். தலைவன் தானே,
கரெக்ட். ம்.
அந்த மாதிரி இருக்கு. ஸோ வந்து இது எல்லாமே வந்து எங்க போய் நிக்குதுன்னா சோசியல் மீடியா.
Social media.
அந்த மோகம் சின்ன பசங்களுக்கு மாத்திரம் இல்லை, பெண்களுக்கும் இருக்கு, எல்லாருக்குமே ஒரு ஒரு இதுல இருக்கு.
ம்.
சில பேர் வந்து இன்னைக்கு எத்தனை ஸ்டேட்டஸ் போடணும், அதுல எத்தனை லைக் வருது, எத்தனை பேர் பார்க்குறாங்க,
ம். ம். எத்தனை பேர் பார்க்குறாங்க, ம். எதுக்கு ரிப்ளை சூப்பர் நைஸ் நல்லா இருக்கு அப்படின்ட்டு ரிப்ளை பண்ணுவாங்க இல்லையா?
ஸோ பியூட்டிஃபுல் சொல்லுவாங்க, ஸோ நைஸ் சொல்லுவாங்க.
யா எஸ்,
அதெல்லாம் ஒரு இது.
அதான் ஒரு கெத்து.
ம் ஆமாம், கெத்து.
இது போற போக்க பார்த்தா இந்த தலைமுறையினர் இல்ல, இதுக்கு அடுத்த தலைமுறை, இதுக்கு முன்னாடி இருக்க தலைமுறையினருமே சீரழிக்கக்கூடிய நிலை கொண்டு போயிருமோன்னு தான் தோணுது.
ஆமாங்க, இது ஒரு இது மாதிரி, ஒரு கொரோனா மாதிரி ஒவ்வொ ஒவ்வொருத்தரையும் பரவிட்டு தான் போகுது.
ஆ ஆ பரவுது இல்ல? ம், ம்.
ஆனால் யூஸ் பண்ணுறவங்க கரெக்டாக யூஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க.
ம், ம். நம்ம பயன்படுத்துறதை பொறுத்து எதுவும் நல்லதா இருக்கிறதும் கெட்டதா இருக்கும் நம்ம கையில தான்.
ஆமாம், இது இந்த மாதிரி திருத்தணி சம்பவம் மாதிரி ஒரு சம்பவம் இனி நடக்கக்கூடாது.
கண்டிப்பா.
ஆஹ் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எல்லாம் ஒரு தூய்மை அடைந்த ஒரு இதுவும் தெளிவுள்ள இளைஞர்களாகவும் குடும்பத்துக்காக இருக்கிற இளைஞர்களும் இருக்கணும்.
கண்டிப்பா. கண்டிப்பா சார். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில உங்களோட உங்களோட கலந்துரையாடல் பண்ணி இன்னும் நிறைய தகவல் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்ப நிகழ்ச்சியில் கலந்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.